Hi friends, இப்போ ஒரு டேஸ்டான kanava meen roast எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கனவா மீனை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. இந்த ரெம்ப இலையை போட்டுக்கிடுங்க. இந்த ரெம்ப இலை எப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். வேறு எந்த விதமான ஸ்பைசஸ் நம்ம சேர்க்காம இருந்தாலும் இல்லைன்னா இந்த ஒரு இலை போட்டாலே அந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லு நல்லா இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாகவே இருந்துகிட்டே இருந்தது மாதிரி இருக்கும். அவ்வளவு டேஸ்டாட்டு இருக்கும். இது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப இலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. பச்சை மிளகாயும் நல்லா வதங்கின பிறகு அதுக்கு கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நான் சேர்க்கல, இஞ்சி பூண்டையும் லைட்டாக இடித்து சேர்த்துருக்கேன். இடித்து சேர்க்கும்போது நம்ம அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதனால தான் இடித்து சேர்க்குறது. அதுக்கு பிறகு அரை ஸ்பூன் உப்பையும் அதுக்கு கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுங்க. வெங்காயம் ஒரு நல்லா வெந்த பிறகு அதுக்கு கூட 2 நல்ல பழுத்த தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி நல்லா உடஞ்சி வந்த பிறகு நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு நம்ம கழுகி வச்சுருக்க இந்த கனவா மீனையும் ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு மூடி போட்டு இதை வேக விட்டுருங்க. கனவா மீன்லேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் இதான பிறகு 1 கப் தேங்காவை துருவி அதோட பாலை எடுத்து வச்சுக்கிடுங்க. அந்த பாலையும் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு அது நல்லா ட்ரை ஆன பிறகு லாஸ்ட்டாக கறிவேப்பிலை மல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான கனவா ரோஸ்ட்டு தயாராக இருக்கும். இது தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.